Hello friends, welcome to மக்கள் சேவை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக ஊராட்சி செயலருக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதுக்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வேலைவாய்ப்புக்குன்னு தனியாக நம்ம ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலில் மாவட்ட வாரியாக வர எல்லா கவர்மெண்ட் ஜாப்ஸுமே ரெகுலராக அப்டேட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். விருப்பம் இருக்கவங்க இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, அதேமாதிரி ஜாப்க்கான எல்லா அப்டேட்டுமே உடனுக்குடன் நம்முடைய வாட்ஸ்அப் சேனலாக இருக்கட்டும், டெலிகிராம் குரூப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தா ஃபார்வர்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன், தேவைப்படுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அதாவது தமிழக அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து இந்த ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் ஊராட்சி செயலர் நிலையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட கால நிர்ணயம் செய்து இந்த ஒரு சுற்றறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஓகே, இதாங்க உங்களுக்கான டைம் டேபிள் இந்த வேலைவாய்ப்பு நிரப்புவதற்கு. முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் பெறுதல் ஒரு மாதம் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு எப்போ அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா 10/10/2025லேருந்து 9/11/2025 வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாங்க. ஸோ 1 மந்த் டைம் கொடுக்குறாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா 10/10/2025லேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அதேமாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்ப்பதற்கு 15 நாள் வந்து டைம் எடுக்கிறாங்க. 10/11லேருந்து 24/11 வரைக்கும் டைம் எடுத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களை பட்டியலிடுதல். ஸோ யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்களுக்கான ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு 7 நாள் வந்து டைம் எடுத்துக்கிறாங்க. 25/11லேருந்து 3/12 வரைக்கும் உங்களுக்கு லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. நேர்காணல் நடத்த, ஸோ யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்களுக்கு இன்டர்வியூ நடத்துகிறாங்க. ஸோ இன்டர்வியூ மொத்தமாக 7 நாட்கள் நடக்க போகுது. 4/12/2025லேருந்து 12/12/2025 வரைக்கும் இன்டர்வியூ நடக்கும். ஸோ இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் ரிசல்ட்டை வெளியிடுது. ஸோ ஃபைனலாக யார் யாரெல்லாம் இந்த வேலைக்கு செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்றதுக்கான ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 15/12/2025லேருந்து 16/12/2025க்குள்ளே ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான ஆர்டர் காப்பி, யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க உங்களுக்கான ஆர்டர் காப்பியை 17/12/2025 அன்னைக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 2 மந்த் உங்களுக்கு இந்த மொத்த ஜாப்மே வந்து நாங்கள் போட்டு முடிச்சிருவோம் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, மேலும் ஊராட்சி செயலர் நிலையில் உள்ள காலி பணி நிரப்புவதற்காக இணைப்பில் கண்ட மாதிரி விளம்பர படிவத்தின்படி தினசரி நாளிதழை வெளியிடுமாறு அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்குமே வந்து பார்த்தா அறிவுறுத்திருக்காங்க.
அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அதுலேயுமே வந்து பார்த்தா பத்திரிகை செய்தியில் பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுவாங்க ஒவ்வொரு நியூஸ் பேப்பர்லேயுமே. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக் ஏற்ற மாதிரி எத்தனை வேக்கன்சி இருக்குது, ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்றது இந்த மாதிரி ஒரு பேப்பராக டெமோவாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு 10ஆம் தேதி அல்லது 9ஆம் தேதி முதல் நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க, உங்கள் ஊருக்கு வேலை இருக்குன்னு. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணலாம். ஓகே, அடுத்த கட்டமாக உங்களுக்கு இந்த ஜாப் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிராம ஊராட்சி செயலாளருக்கான ஒரு வேலைவாய்ப்பு தாங்க கொடுத்துருக்காங்க. மாவட்ட வாரியாக வேலைவாய்ப்பு இருக்க போது எல்லா மாவட்டங்களிலுமே, சென்னை தவிர்த்து தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டங்கள்லையுமே இந்த கிளர்க்குக்கான வேலைவாய்ப்பு வந்து இருக்குது. எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா லெவல் 2ல் சேலரி கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங்கில் 15,900 ரூபாயிலேருந்து 50,400 வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக வந்து பாருங்கள், பிசி எம்பிசி டிஎன்சி கேட்டகரி வந்து ஸோ ஜென்ரல் கேட்டகரி முதல்ல வந்து 18 to 32 கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிசி எம்பிசி டிஎன்சிக்கு 18 to 34 வயசுக்குள்ளவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி விடோ வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளிக்கு அதிகபட்சமாக 10 வருஷம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கவங்க ஜென்ரலுக்கும், எக்ஸ் சர்வீஸ் மேனில் பிசி எம்பிசி டிஎன்சிக்கு 18 to 55 அதேமாரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ மொத்த காலி பணிகள் வந்து பார்த்தா மாவட்டங்கள் அவ்வளோ ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா நோட்டிஃபிகேஷன் வரும் பாருங்க 10ஆம் தேதி அன்னைக்கு தான் உங்களுக்கு அஃபிஷியலாக எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படின்றது தெரிய வரும். ஏன்னா எல்லா மாவட்டங்கள்லையுமே வேக்கன்சி இருக்குது, ஆல்மோஸ்ட் எதிர்பார்க்கலாங்க, பட் எக்ஸாக்டாக தெரிய வரல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன சூழ்ச்சி விவரங்கள், ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் எத்தனை வேக்கன்சி இருக்குது, அந்த வேக்கன்சிக்கு எந்த கம்யூனிட்டி அப்ளை பண்ணலாம், அதுக்கான இன சூழ்ச்சி டிஸ்ட்ரிக்ட் வைஸாக கண்டிப்பாக பப்ளிஷ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாவே போதுமானதுங்க, அப்ளை பண்ணலாம். ஸோ 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th, but நீங்கள் 8th வரைக்குமாச்சும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரி பிசி எம்பிசிக்கு 100 ரூபாய் நீங்கள் ஃபீஸாக பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிக்கு 50 ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதுமானது. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 9/11/2025, அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. நிபந்தனை கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவைகள் ஆதாரம் கண்டிப்பாக ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். இனசூச்சி, வயது மற்றும் கல்வித்துறை நபர்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப படிவத்தை ஆன்லைன் மூலமாக வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. tnrd.tngovernment.in இந்த வெப்சைட் மூலமாக தாங்க அப்ளை பண்ண போகிறீங்க. ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ண போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ 10/10/2025 அன்னைக்கு இந்த வெப்சைட்டில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனாக இருக்கட்டும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்ஸ் இருக்குது, எந்த ரிசர்வேஷன் அப்ளை பண்ணலாம், இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ 10ஆம் தேதி நம்ம சேனலில் வீடியோ வந்து போடும், எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக அன்றைக்கி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்துருக்கான பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, இப்போ இந்த வேலைக்கு எப்படிலாம் செலெக்ஷன் பண்ணுறாங்க அதை பற்றி பார்க்கலாம். 4/9/2025 அன்னைக்கு தமிழக அரசு இந்த வேலைவாய்ப்பு நிரப்புவது குறித்து ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான வேலைவாய்ப்பு தாங்க. சேம் முன்னாடி பார்த்தோம் பாருங்க, அதுக்கான அரசாணை தான். ஸோ எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸாக வந்து பார்த்துடலாம். ஓகே, முன்னாடி பார்த்த மாதிரி அதே உங்களுக்கு ஏஜ் லிமிட் தான், அதே கல்வி தகுதி தான் கொடுத்துருக்காங்க. எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா மதிப்பெண்ணை வச்சு தான் உங்களை வந்து செலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Mark obtained in 10th standard examination, அதாவது 10th நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுத்தீங்களோ அதுலேருந்து 85% மதிப்பெண்ணை, அதாவது 85% மதிப்பெண்ணா 85% மதிப்பெண் எடுத்துருக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுத்தீங்களோ 10th அதுலேருந்து ஒரு 85% மார்க்கை 10th வச்சு எடுக்கிறாங்க. 15% மதிப்பெண்ணை இன்டர்வியூ வச்சு சைட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் 10ஆம் வகுப்புலேருந்து ஒரு 85% மதிப்பெண் எடுத்துவாங்க, இன்டர்வியூ தனியாக வைக்கிறாங்க பாருங்கள், அதுலேருந்து ஒரு 15%க்கான மதிப்பெண். ஸோ டோட்டலாக 100 மதிப்பெண்களுக்கு தான் உங்களுக்கு செலெக்ஷன்ஸ் ப்ராசஸ் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முன்னாடியே பார்த்தா தான். ஸோ அப்ளிகேஷன்ஸ் எப்படி கால் ஃபார் பண்ணுறது இது முன்னாடி வந்து சொன்னாங்க பாருங்கள், அதே இன்ஃபர்மேஷன் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழில் வேணாலும் உங்களுக்கு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி இருக்குது, அதை நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக உங்களுக்கு 2 செய்தித்தாள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு தான் உங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு அதாவது கிரேட் மூலமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு எப்படி கணக்கீடு செய்வாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதேமாரி கோவிட்-19 வந்து பார்த்தா பாஸ் பண்ணாங்க பாருங்கள், அந்த சமயத்தில் அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் என்ன இருக்கோ அதை அப்படியே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா ஆன்லைன் அப்ளிகேஷனில் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், டாக்குமெண்ட்ஸ்லாம் என்ன கொண்டு போகணும் அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் விண்ணப்பத்துடன் உங்களுக்கு 10ஆம் வகுப்பு மார்க் ஷீட் கண்டிப்பாக அட்டாச் பண்ணும், டிசி அட்டாச் பண்ணும், டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு ப்ரூஃப் அட்டாச் பண்ணுற மாரி இருக்கும், ஜாதி சர்டிஃபிகேட், முன்னுரிமை இருக்குது அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அட்டாச் பண்ணுற மாரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நேர்காணலுக்கான தகுதி பட்டியலை வந்து வழங்குவாங்க, அப்போ வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் மதிப்பீடு செய்யப்படுவார்கள். எதற்காக 85%, அதாவது 85 மதிப்பெண்ணில் 85% அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ 10ஆம் வகுப்புலேருந்து 85% எடுத்துப்பாங்க. இது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்குங்க. ஸோ இன்டர்வியூக்கான கால் லெட்டர் எல்லாமே வெப்சைட் மூலமாக பப்ளிஷ் பண்ணப்படும் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
1:5 அந்த சதவீதத்தில் உங்களுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்டர்வியூவில் எப்படி நடக்கும் அதை பற்றி உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நேர்காணல் எப்படின்னா மொத்தமாக பிடிஓ முன்னிலையில் தான் உங்களுக்கான நேர்காணல் நடக்கும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வித் இன்டர்வியூ அன்னைக்கே நடக்கும். இன்டர்வியூ பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் இந்த கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகள் பற்றிய அடிப்படை அறிவு, அதில் வந்து ஒரு 10 மதிப்பெண்ணும், ஆளுமை குறித்து ஒரு 5 மதிப்பெண், டோட்டலாக 15 மதிப்பெண்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். ஸோ இதில் இருக்க டாபிக் படி நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் தான் உங்களுக்கான இன்டர்வியூ இருக்க போது. இது எக்ஸாம்லாம் கிடையாதுங்க, டேரெக்டாக தான் வைக்கிறாங்க. ஸோ 85% மதிப்பெண்ணும் உங்களுக்கு 10th mark ஷீட்லையும் அதேமாரி 15 85:15 அந்த வயதில் செலெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ ரெடி பண்ணிக்கோங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் 2 டேஸ் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக வந்து பார்த்தா எல்லா வீடியோஸும் வந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.